Hi dears, welcome back to my channel. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு மட்டன் குழம்பு பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு போட்டு செய்யும்போது இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் சீரகமும் கொஞ்சம் சோம்பும் போட்டிருக்கேன். இதில் வந்து ஒரே ஒரு பட்டையும் ஒரு சின்னதாக ஒரு கரம் மசாலா பூ மாதிரி வரும்ல அது சேர்த்துருக்கேன். இதில் வந்து 3 சின்ன மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதில் சேர்த்துருக்கேன். 2 மீடியம் சைஸ் தக்காளியும் அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வதக்கிட்டு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். வதக்கிட்டு பச்சை வாசனைலாம் போன உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வச்சு சேர்க்க வேண்டாம், அப்படியே கட் பண்ணி தோலோடு சேர்த்தா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு வதக்கிக்குவோம். வதங்கிறதுக்குள்ளே இது வந்து நம்ம அந்த காலத்தில் பெரியவங்க பாட்டிமாங்கெல்லாம் இது கண்டுபிடிச்சது. அப்போல்லாம் ஜனங்க நிறைய இருப்பாங்க இல்லையா வீட்டில், எல்லாருக்கும் ஒரு பீஸ் கறி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக 1/4 கிலோ கறி 1/4 கிலோ உருளைக்கிழங்கு அப்படி சேர்த்து செய்வாங்க. அப்போ ஒரு கொஞ்சம் உருளைக்கிழங்கு ஒரு கொஞ்சம் கறின்னு வச்சு செய்யும்போது நிறைய பேர் சாப்பிட்லாம். இதெல்லாமே வந்து நம்ம ட்ரெடிஷ்னலாக வர்றது தான். இப்போ குடும்பம்லாம் ரொம்ப சின்னதாக போனதுனால நம்ம வந்து இந்த மாதிரி செய்யும்போது டிஃபனுக்கும் வச்சு சாப்பிட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம இதில் இஞ்சி பூண்டு நான் வந்து சாப் பண்ணி போட்டிருக்கேன். அதை சேர்த்துட்டு வதக்கிட்டு நம்ம வந்து மட்டன் சேர்த்துக்கலாம். மட்டன் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே வெங்காயம் தக்காளிலேயே வதக்குங்க. நான் வந்து காரத்துக்கு குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. உப்பும் காரமும் உங்களோட இஷ்டத்துக்கு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறமா நான் வந்து கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா சேர்த்துட்டு கிளறிக்கங்க. அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நம்ம குக்கரை மூடிடலாம். மூடிட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் வர அளவுக்கு வச்சுக்கோங்க. என்னுடைய மட்டன் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால இது போதும். நீங்கள் உங்கள் மட்டனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் வச்சுக்கலாம். இப்போது ப்ரெஷர் எல்லாம் அடங்கிடுச்சு. நம்ம குழம்பு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், அப்பா திறக்கும் போதே வாசனை வீடே மணக்குது. அப்படியே சும்மா செவ செவன்னு அவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். இது வந்து எல்லாம் குழம்பு அந்த கறி உருளைக்கிழங்கு எல்லாமே வெந்து நல்லா திக்காக வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கை நிறைய கொத்தமல்லியை சாப் பண்ணி சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சை கருவேப்பிலையை மேலே சேர்த்துக்குவோம். அவ்வளோதான், சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் குழம்பு வந்து கொஞ்சம் திக்கானவுடனே மேலே 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வந்து குழம்பு வாசனையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எப்போவுமே கடைசியில் நீங்கள் சீரகத்தூள் சேர்க்கும்போது அந்த வாசனையே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பட்டன், உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Take care dears, keep smiling, bye.